அதுக்கு பேர் என்ன?
ஆம்லேட்.
ஏன் பொம்பளை விட்டுன்னு வைக்க வேண்டியதானே?
பொம்பளை ஹோட்டல் எப்படி வைக்க முடியும்?
வைக்க முடியாதுல்ல.
அது எதுக்கு இது இந்த பேர்லாம் இருக்கு?
அதே மாதிரி இந்த வச்சிருக்காருல, அதுக்கு பேர் என்ன? என்ன பாரு, நல்லா சத்தமா சொல்லு. ஆம்பளை பாரு. ஏன் பொம்பளை பாருன்னு வைக்கலாம்ல, அதை வைக்க முடியாதுல்ல.
பொம்பளை பாரா?
சரி அதையும் விடு.
ம் ம் என்ன?
இந்த எங்க மாமா உட்கார்ந்து இருக்காருல, அதுக்கு பேர் என்ன? பெஞ்சு. பெண் சி.
பெண் பெஞ்சு.
உங்களை தூக்கி போட்டு அமுக்கி ஏறி உட்கார்ந்துருக்கிறது யாரு? ஒரு ஆம்பளை.
என்ன தூக்கி விட்டாம அந்த பெஞ்சு நம்ம உட்காந்து எதிர வச்சுக்க முடியும்? அப்ப பெண் வேணும்.
அதைத்தான் நானும் சொல்றேன். உங்களை கீழே போட்டு நாங்க மேல உட்காந்துருக்கோம்.
அப்படியே சொல்ற தப்பா?
அதே மாதிரி முன்னாடி எல்லாம் சிடி வந்துச்சு, கேசட் வந்துச்சு.
பெண் இல்லாம இல்லைன்னு சொல்லு.
இப்ப எல்லாம் பென் டிரைவ்னு வந்து இருக்கு.
பெண் டிரைவர்
கேசட்டு சிடில எல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை பாட்டுக்கு. இந்த பென் டிரைவ் என்னைக்கு வந்துச்சு, அதுல வந்து வைரஸ் ஃபுல்லா ஏறிக்குச்சு. ஏன்னா அது மாதிரி இப்ப நான் ஆணும்பே, நான் காட்டான்பே,
நான் பெண்ணுமே காட்டாம நான் காட்சி சொல்ல மாட்டேன். அது எப்படி இதை தான் சொல்லணும்னு இருக்குதுங்க.
என்னம்மா
காட்டாம அப்படி வச்சுக்கோங்க.
நான் இருக்குமே, நான் மேடும்பே, நான் இரவும்பே, நான் சூரியம்பே, நான் ஒண்ணும்பே, நான் அதும்பே, நான் ஆம்பே.
நான் இல்லமே, நான் பள்ளமே, பகலுமே, நான் சந்திரமே, நான் ரெண்டுமே, நான் இதுமே, ஈம்பே. ஏதோ எனக்கு வந்து நான் எனக்கு தெரிஞ்சு சொல்றியா?
உனக்கு தெரியும் சொல்லுங்க. நான் பெரிய மண்டை, நீ பெரிய அப்படி சொல்ற.
நான் பெரிய கொண்டை, எனக்கு கொண்டை பெருசு.
கைவிடுறா கைவிடுறா.
தேவலை தேவலை கை கொடுக்க அவசியம் இல்லை.
நான் பெரிய தண்ணி.
நான் பெரிய என்ன?
சொல்லு சொல்லு.
நீ பெரிய பண்ணி.
இரு, நான் கேட்டதுக்கு நீ சொன்னில மண்டைன்னதுக்கு கொண்டைன்னு சொன்ன பாராட்டலாம். என்ன நான் தண்ணி அப்பா மிருதங்கம்
உனக்கு என்ன? உனக்கு என்ன?
என் தங்கச்சி நான் குடும்பத்தோட பிரிச்சு
எங்க அண்ணன் எங்க விஷயம் எனக்கு 1000. அவருதான் எனக்கு வாத்தியார் தெரியுமா? எல்லாத்துக்கும் எனக்கு வாத்தியார் அவருதான்.
எதுமா அவர் தானா?
அவர்தான்.
சரி, நான் பெரிய கெளுத்தி.
நான் பெரிய கொளுத்தி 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 நான் சொல்லிட்டேன். எதை சொல்றாலும் எடுத்துக்கயா.
அது கேக்குது, அது கேக்குது பதில் சொல்றா.
அது கரெக்டா வருதுல?
கரெக்டா.
கரெக்டா வருதா வரலையா?
இப்ப நான் ஆம்பளை தான் பெருசுன்னு இல்ல, இப்ப நான் ஆம்பளை தான் பெருசுன்னு இங்கே நிரூபிச்சு காட்டுவேன்.
கொளுத்தி கொளுத்தி. சரி,
ஐயா உங்களை நம்பி தான் கேட்க போறேன். என்ன எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்.
இதே நீ என்ன வேணுமாலும் கேளு.
ஆமா, நான் இப்ப ஆம்பளை தான் பெருசும்பே, நான் ஜெயிச்சு காட்டவா?
நான் பொம்பளை பெருசு உங்களை நம்பி நானும் ஜெயிச்சு காட்டுவேன். நானும் ஜெயிச்சு காட்டுவேன்.
நீங்க ஜெயிச்சு காட்டுவியா?
ஆமா.
நான் தோத்தா சரித்திரமே இல்லை.
யாரு? நானும் தோத்ததா சரித்திரம் இல்லை.
அப்படியா?
ஆமா,
அப்படிதான் இருக்கணும். எந்த இடத்துக்கு போனாலும் எப்பயும் இருந்தாலும் சரி, யார் எழுத்தாப்புல இருந்தாலும் சரி.
பயப்பட மாட்டேன்.
ஆமா,
மாப்பிள ஜெயிச்சதாவும் சரித்திரம் இல்ல, ஜெயிச்சதாவும் சரித்திரம் இல்ல.
அப்படி கிடையாது மாமா, ஜெயிச்சதா மட்டும்தான் மாமா சரித்திரம்.
யாரை தோக்க விட்டதும்ல நம்ம ஜெயிக்கிறதும்.
ஆமா, அப்படிதான். எங்க நம்ம ஆண் வர்க்கம்ல ஒரு கை தட்டுக்கையா? அப்பா மானத்தை காப்பாத்திட்டாங்கப்பா. எங்க உன் பெண் வர்க்கத்தை கை தட்ட சொல்லு.
அப்ப ப்ளீஸ் எக்ஸ்கூஸ் மீ, கொஞ்சம் எனக்கா கை தட்டுங்களேன்.
ஏ உன் முகர மீசைய வச்சுக்கிட்டு பெண் வர்க்கத்தை கை தட்ட சொன்னா நீ தட்டுற.
அவருக்கு என்னைய பார்த்தா ஒரு மாதிரியா இருக்கு. விடியா உனக்கே வைத்தறிச்சல.
பெண் வர்க்கத்தை கை தட்ட சொல்லு.
கை தட்டுங்கக்கா, தட்டுவாங்க. அங்க பேர் அவங்க போதுமா போதும். அவங்க வந்து சாப்பிட்டு மயக்கத்துல இருக்காங்க.
எங்க தட்டுறாங்க?
இப்ப திருவிழா நேரம் அப்படித்தான் இருக்கும், சத்தம் அப்படிதான் லேசு மாசம் வரும்.
ஏ நீ இப்ப ஜெயிக்கணும்ல, பெண் வர்க்கத்தை கை தட்ட சொல்லு.
கை தட்டுங்கக்கா, உங்களுக்காக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், மூச்சு தேவை. பாரு.
அப்படி கேட்கிற விதமா கேட்கணும். அண்ணே நம்ம ஆண் வர்க்கம்ல கையை தூக்குங்கண்ணே. எங்க உன் பெண் வர்க்கத்துல கையை தூக்க சொல்லு.
கையை தூக்குங்க. அது தூக்குறாங்க. அட சும்மா தூக்குங்கம்மா.
Very good.
ஆமா,
நம்ம ஆண் வர்க்கம்ல காலை தூக்குங்க.
உன் பெண் வர்க்கத்து
நீங்களும் அப்படியே செருப்பு எடுத்து காட்டுங்க பப்புன.
என்ன மயிருக்கு?
நீ எதுக்கு காரத்துக்கு சொன்ன? அப்ப செருப்புக்கு தான் காட்டுவாங்க.
ஏய் அப்படின்னா நீ முதலே சொல்லியிருக்கணும், கை தட்ட போதே கை தட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்கிற.
யாரு அதுக்கு நீ ஏ இரியா பொம்பளை தான் செய்யணும்னு இருக்குல்ல, அதுக்கு நீ காலை தூக்கு கையை தூக்கு மண்டையை தூக்கி இதை தூக்கணும் நான் தூக்கிட்டு இருக்க முடியுமா?
நாங்க எது பண்ண ஏன் எது பண்ணாலும் எது பண்ணுவேன்னு சொல்லி இல்ல. அப்ப நான் அதை தானே சொன்னேன். இப்ப நான் சொன்னேன்ல ஆம்பளை எதை வேணாலும் செய்வான் அப்படின்னு இல்ல, நீ சொன்னில பொம்பளை எதை வேணாலும் செய்வேன்னு.
தூக்குறானா பாத்துருப்ப போல. ஆமா ஆமா, ஏயா எதை வேணாலும் செய்யணும், இதையும் இதைத்தான் செய்யணும்னு இருக்கிற ஒரு இது வரமுறை.
அப்புறம் பொம்பளை செய்யணும்ல.
ஆனா
அப்ப பெண்ணு வந்து எதனால பண்ண முடியாதோ அதை பண்ண முடியாதுல்ல.
ஆம்பளை எல்லாமே பண்ண முடியாதுல்ல, ஆம்பளை எல்லாத்தையும் பண்ண முடியாதுல்ல.
ஏன் என்ன பண்ண முடியாது?
ஏன் பண்ண முடியாதுன்னா நான் சொல்றது ஒண்ணு பண்ண முடியுமா?
எங்க சொல்லு.
ஒரு பெண்ணு நினைச்சா நீ இந்த இடத்துலதான் இந்த பெண்ணால தான் நிக்கிற, நான் இல்லைன்னா நிக்க முடியுமா? இங்க வந்து நான் இல்லைன்னா நீங்க நிக்க முடியுமா கேட்டேன்.
என்னங்க? ஐயோ என்ன சொன்னீங்க?
சொன்னீங்களா? என்ன சொன்னீங்கன்னு சொல்லு.
என்ன சொன்னீங்க?
பெண்ணுன்னு சொன்னேன் நான் என்னையே சொல்லல.
சொல்லுங்க.
ஒரு 10 மாசம் சுமந்து ஒரு பெண்ணால ஒரு குழந்தைய பெத்தி எடுக்க முடியும்.
ஓ அப்படியா? இல்ல ஓ
இந்த அப்படிலாம் என்கிட்ட பேசுற வச்சுக்க வாயை புடிச்சு கிழிச்சே போடுவேன்.
ஏன் நீங்க கிழிக்க, ஏன் நீங்க கிழிக்கிறவங்க நாங்க சும்மா இருப்போம்.
அடக்க ஒடுக்கம் இல்ல, அடக்க ஒடுக்கமா நான் பேசுறேன் அசிங்கமா? அசிங்கம் பேசுறான்ட்டு பேசுறேன், என்கிட்ட பேசக்கூடாது.
நான் இப்ப என்ன அசிங்கமா பேசுனேன்?
நான் அசிங்கம் பேசுறேன்னா பேசுனா பிடிக்காதுப்பா எனக்கு, பேசுனா பிடிக்காது.
ஓ அப்படியான்னு கேட்டேன். இரு, நான் இப்ப என்ன அசிங்கம் பேசுனேன்?
ஓ அப்படியானா?
இருயா இருப்பா,
அப்படியா? ஓ ஓ அப்படியான்னு கேட்கணும். ஓ அப்படியானா என்ன யோசிச்சிருக்கணும்?
நீ அதை யோசிச்சிருக்கணும். ஓ அப்படியான்னு சொல்றாங்க அப்படின்னு சேர்த்து பேசும்போது சேர்த்தாமா வரும்.
சேர்த்து பேசுறதா இருந்தாலும்
சரி நீங்க சொல்லுங்க, ஏதோ 10 மாசம் போது புள்ள வைப்பேங்கிற.
ஆமா, நீங்க பெத்து காட்டு பாப்போம். உனக்கு 20 மாசம் டைம் கொடுக்குறேன் நான்.
யாரு? சரி இவன் நீ வாய் பேசுற, நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ தான் என்னை கிளப்பி விடுற.
ஆ என்ன கணக்கு?
10 மாசம் சுமந்து புள்ள வைக்கிற காரணம் யாரு?
பிள்ளை பெத்து காட்டுவோன்னு சொன்னேன். யாரு?
ஒரு ஆம்பளை.
அட போடா லூசு பையல, அதெல்லாம் அந்த காலம்.
ஏ என்னடி இப்படி பேசுற? போட வேணாம் என்னமோ உன் புருஷன் மாதிரி.
ஆமா புருஷன், ஆமா நீ தான் புருஷன் தாலி கட்டியிருக்க.
அப்புறம் போட வேணாம், நான் எவ்வளவு மரியாதையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்ல சரி, அட போங்க லூசு, போங்க ஏங்கல் போங்கல் பொங்கல் நல்லா இருக்கா?
அப்படி சொல்லுங்க. வாங்கல் பொங்கல் பேசுறியா?
பொங்கல் வாங்கல்.
சரி இருவரே, 10 மாசம் புள்ள பெக்கிறேங்கிறீல்ல, 10 மாசம் புள்ள பெக்கணும்னு நினைச்சுக்கவே, ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு 6 நாள் தான் உனக்கு புள்ளைய கொடுக்க முடியும்.
ஆமா,
நீ வந்து என்னை புள்ள பெக்க சொன்னில்ல, நீ சரியான பொம்பளை புள்ள, நான் இங்கனே நிக்கிறேன், என்னை நீ கற்பமாக்கு, நான் புள்ள பத்தி காட்டுறேன்.
உன்னைய கர்ப்பமாவுக்கு என்னைய கூப்பிட்டு வந்தா நீ என்ன மயத்துக்கு இங்க வந்து நிக்கிற?
நீ தானே சொன்னப்ப
மாப்பிள்ள இருமா, நீங்க எப்பவுமே அறிவா கரெக்டா பேசுவீங்க.
நான் உன்னைய செய்யறதுக்கு எதுக்கே உன்னைய கூப்பிட்டு வந்திருக்காங்க?
இன்னைக்கு ஒரு பாயிண்ட அந்த சட்டத்துல இருக்க ஓட்டையை விட்டுட்டீங்க.
என்ன ஓட்டையில விட்டு
பெண்களுக்கு கர்ப்பப்பைன்னு ஒண்ணு இருக்கு, அதனால தான் அவங்க சுமந்து குழந்தைய இருக்கிறாங்க.
நீ கேளு, நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. என்னகிட்ட நீர் பைன்னு ஒண்ணு இருக்கு, அந்த பையில கொடுக்க சொல்லு.
இதுல நீர் பேல கொடுத்தா
சரி இவ்வளவு வாய் பேசுறீங்கல்ல, உங்க பேர் என்ன?
என் பேரா? நான் சொல்லுவேன் ஆண்டவனுக்கார, நீங்க தப்பா நினைக்க கூடாது. என்ன அவர் வந்தாரு
இங்க பாரு, என்னைய போட்டது உனக்கு, உன்னைய போட்டது எனக்கு.
இல்லையே, இவங்க 4 பேர் வச்சு நம்ம எல்லாருமே, அதனால அவங்கள்ட்ட நான் பேசதான் செய்யணும்.
நீ என்ன சுண்ணாம்பு தின்ன? என்னது நம்ம மைக் செட்டு, நம்ம பெட்டி. ஆமா. ஏண்டா டேய், இது என்ன வள்ளி திரும்ப நாடகமா செக்ஸ் போட மாடா?
செய்வனை செய்யலான்ற 2 பேரும் சேர்ந்து.
இல்ல ஆடு வந்து உள்ள வரல வெறப்பா வந்தாரு. என்னைய பார்த்து இப்படி ஆயிட்டாரு. யாரா பெண்ணும் பேயும் இருக்கும்ல.
அவனை பத்தியா சொல்ற? எங்க ரெண்டு பேர்த்தையும் பத்தி உனக்கு இன்னும் தெரியல.
உன்னைய பத்தி நல்லாவே தெரியும் பாவா, அவரை பத்தி எனக்கு தெரியாது.
சரி நீங்க சொல்லுங்க.
என் பேர் எங்க? என் பேர் வந்து சுனிதா.
என்னதா
இல்ல இருங்க இருங்க சொல்லுவேன். சுனிதா.
இப்ப தர முடியாது, காலையில வேணா வாங்கிக்கிறேன்.
எனக்கு எப்ப கொடுத்தாலும் வேணாம்பா. ஆமா.
அந்த பேர்ல உங்களுக்கு நான் பேர் பிரிச்சு வைக்கிறேன்.
என்ன பேரு?
உங்க பேர் இன்னைக்கு பார்க்கும் போதே மகாராணி மாதிரி இருக்கீங்க. உங்க பேர் இன்னையில இருந்து காட்டுராணி.
காட்டுராணி. உங்க பேரு?
என் பேர் குத்துராசா.
குத்துராசா.
ஆமா காட்டுராணி
குத்துராசா. முத்துராசா.
நல்ல அம்சமான பேர்ரா.
முத்துராசா.
முத்துராசா.
அவர் வெயிட்டார் வெளியில.
அவட்ட போறதுக்கு நான் அவட்ட போன அளவு.
காட்டுராணி.
காட்டுராசா. குத்துராசா.
காட்டுராணி நீ லைட் ஆஃப் பண்ணு.
குத்துராசா. ஆமா, லைட் ஆஃப் பண்ணி விட்டு.
சரி இந்த பேர் வேணாம்.
சரிங்க.
இன்னையில இருந்து உனக்கு நான் பேர் பிரிச்சு வைக்கிறேன்.
என்ன பேரு?
சப்போட்டா பழம் பாத்திருக்கியா?
ஆமா.
மதுரையில வந்து இறங்கினோடனே நான் ஒண்ணு கத்துக்கிட்டேன்.
என்ன கத்துக்கிட்ட?
மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கினோடனே கேட்பாங்க, அண்ணே ஆட்டவா ஆட்டவா ஆட்டவான்னு.
என்னன்னு? எதை ஆட்டவா?
ஏய் ஆட்டோவான்னு கேட்பாங்க.
ஆட்டோவா?
அது மாதிரி திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல போய் இறங்கினோடனே அண்ணே 5 ரூபாய்க்கு சப்போட்டா, அக்கா 5 ரூபாய்க்கு சப்போட்டா.
தெளிவா சொல்லு. உடனே சாப்பிட்ட.
நாங்க ரெண்டு பேர் தான் ஒரு வாட்டி போய் மாட்டிக்கிட்டோம்.
நீ என்ன சொன்ன?
நான் சொல்லிட்டேன், அண்ணே 5 ரூபாய்க்கு இல்ல 50 பைசாவும் இல்ல, ஓசில வேணா வாங்க அப்படின்னு.
சரி.
ஏன்னா அது மாதிரி சப்போட்டா பழம் இருக்குல்ல.
நீ பிச்சைக்காரி கடை சொல்ற.
ஏ உண்மையாலுமே நான் பிச்சைக்காரி கடை தான் சொல்லுவேன். இங்க சப்போட்டா பழம் இருக்குல்ல, இந்த சப்போட்டா பழத்துல இருந்து பேர் வைப்போம்.
ஆமா. என்ன பேரு?
என் பேர் சப்போட்டா, உங்க பேர் சப்பு.
சப்பட்டா. சப்பட்டா.
என் பேரை நீங்க கூப்பிடுறீங்களா?
ஆஹா.
சொன்னதுக்கு அப்புறம் சொல்லுங்க. என் பேரை கூப்பிடுங்க.
சப்பட்டா.
சப்பு.
என்னத்த சப்போட்டான்னு கேட்டேன் நானு.
டேய்
சப்போட்டா.
ஏலே, உங்க ரெண்டு பேருக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா நக்குன்னு வைங்களா.
சப்பட்டான்னு கேட்கல, சப்போட்டா.
அப்படி சொல்லுங்க. இத சொல்றீங்களே, ஆல்ரவுண்டுக்காரன் பேர் என்ன தெரியுமா? அவன் பேர் தான் சுனில் குமார்.
சுன்னிலே என்ன பேரு கூட மாத்தி.
ஆமா, கண்டதேவியை சேர்ந்த புகழ், கண்டதேவி புகழ் கீரனூர் அருமையண்ணன் கண்ணன் அவர்கள் இங்கே பந்தயம் போட்டு ஆடணுமா? நீ என் சோழியை முடிக்கிறதுலே இருக்கன்னு நினைக்கிறேன். 100 ரூபாய் அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள். அவருக்கு நன்றி நடிக்கிற வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு இங்க வாங்க. இங்க என்ன பண்றீங்க நீங்க?
வியாபாரம் பண்றேன்.
எந்த வியாபாரம்?
மாம்பழம்.
உங்க சைஸுக்கு நீங்க தர்பூசணியே பண்ணலாமே.
இல்ல இல்ல, எது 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 எதுக்கோ அப்படிதான் மாம்பழம்.
ஆமா ஆமா,
சீசனுக்கு தானே விற்க முடியும். சீசன் முடிஞ்சா நம்மள எங்க போவோம்? ஊருக்கு போயிருவோம்ல. அதனால மாம்பழம் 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 சேலத்து மாம்பழம் நான் தானையா.
உங்க மாம்பழத்தை எடுத்து ஓதுங்க.
அழகா பரிசி உன்னை எப்படிதான் நான் காதிக்க போறேன். அழகாக மாறினா அழகாக தாவினா அங்கங்க ஒன்ன வைக்க போறேன். தீர்மானம் பண்ணி நீ தீர்த்து கட்ட முன்னே என்ன சுத்தி வாரே தாரே தாரே. மாம்பழம். நீங்க
என்ன பண்ற?
போட்டோ உனக்கு என்ன பிரச்சனை? என்னை எடுத்துக்கிட்டு இருக்க அந்த பிள்ளை என்ன எடுமா? இந்த மூஞ்சில எடுத்து வச்சுனா விடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா அவ்வளவுதான், பயந்துருவேன், இருள் அடிச்சு போயிடும் உனக்கு.
சரி, மாம்பழம் வியாபாரம் பண்றீங்க, ஆம்பளை தான் பெருசு பொம்பளை தான் பெருசுன்னு பேசணும்ல.
நீங்க சரி ஆ
இப்ப நான் சொல்றேன், இந்த ஆண்களை பத்தி நீங்க ஏதாவது குறை சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க.
ஆ
நான் அந்த பெண்களை பத்தி ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்றேன்.
சொல்லுங்க.
அந்த விஷயம் சொன்னதுக்கு அப்புறம் நீங்க இதோட ஆம்பளைய பத்தி எப்போதுமே தப்பா பேச மாட்டேன்னு சொல்லிடணும்.
நீ சொல்லி நான் பாத்துக்கிறேன்.
நெசமாவா?
ஆ
சரி. இந்த ஆண்களுக்கு பெண்களுக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
இந்த பெண்கள் வந்து உடை போடுறீங்கல்ல, ரெண்டு உடை போடுறீங்க.
ஆமா,
முதல்ல இந்த நைட்ல போடுறீங்கல்ல, அதுக்கு பேர் என்ன?
நைட்டி.
என்னன்னே? நைட்டி. நீ ரொம்ப தெளிவா இருப்ப போல இருக்கு.
அவர் மைசூருக்கார ஒரு மாதம் தான் சொல்லுவாரு.
நைட்டி, நைட்ல போடுறதுக்கு பேரு நைட்டி. இந்த நைட்டி யார் தெரியுமா கண்டுபிடிச்சா? வெள்ளைக்காரன் அவன் பொண்டாட்டி சுதந்திரமா தூங்கணுங்கிறக்காக கண்டுபிடிச்சது. அவன் விட்டு போனது ரெண்டு விஷயம், ஒண்ணு சர்ச்சு, இன்னொன்னு இந்த நைட்டி. இந்த ரெண்டு நைட்டியையும் விட்டுட்டு போயிட்டான். என்ன இந்த நைட்டியை போடுறீங்களே, நைட்ல மட்டும்தான் போடணும். ஆனா நீங்க நைட்ல மட்டுமா போடுறீங்க? பகல்ல போட்டுக்கிறீங்க. 10 நாள் ஆனாலும் அந்த நைட்டியை துவைக்கிறதே இல்லை. புருஷங்காரன் ஆசையா பக்கத்துல வந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் ஆஸ்பத்திரிக்கு அடிக்கிற வாடகையிலே செத்துருவேன். அதே மாதிரி இன்னொரு கொய்தோ தாண்டா, அதே மாதிரி இன்னொரு கூட இருக்கு சுடிதார். அந்த சுடிதாருக்கு மேல ஒண்ணு போடணும், அதுக்கு பேர் என்னமா?
ஷால்.
சாவுனா
ஷால்.
தமிழ் பெண்ணே, தமிழ் பெண்ணே.
துப்பட்டா. துப்பட்டா உனைய
நல்லா துப்பு, நீ துப்புனாலும் எனக்கு
துப்பட்டா வந்து நான் எப்படி போறேன்னு சொல்லி காட்டுறேன் உங்ககிட்ட.
எங்க சொல்லுங்க பாப்போம்.
எப்படி போட்டு நடக்கணும்?
ஐயா பாத்துக்கங்க, துப்பட்டா போட்டு பொம்பளை புள்ள நடக்க போகுது.
ஆளோட ஆளோட உங்க குச்சி எடுங்க.
அவன் குச்சி ஏற்கனவே ஒடிஞ்சு போச்சு. ஆத்தா பொம்பளை புள்ள சாலு போட்டு இப்படிதான் நடக்கணுமா? நல்லா தெரிஞ்சுக்கங்க.
இப்படிதான் நடக்கணும். அப்புறம் எப்படி நடக்கணும் சொல்லுங்க.
நான் சொல்லவா? சரியா சொன்னா பொம்பளை பிள்ளையில கை தட்டணும். என்ன, இந்த 12வது படிக்கிறதுக்கெல்லாம் பிள்ளைய, அந்த பிள்ளைங்க வயசுக்கு வந்து 12வது போகும். போன உடனே இந்த மாறாப்புங்கிறது போடணும். எப்படி தெரியுமா போடணும்? இதை இப்படி ரெண்டா மடிச்சு இதை எடுத்து இப்படி போட்டு இப்படி வி வடிவத்துல போடணும். உண்மையா பொய்யாத்தா?
உண்மை உண்மை.
உண்மையா பொய்யா?
ஆமா.
இதை போட்டுக்கிட்டு ஏன் அப்படி போடணும்? அப்ப சின்னதா இருக்கும்.
ம் என்ன என்னடா நீ எங்களை லூஸ் பிடிச்ச வச்சு இருக்கு.
ஏ புள்ளடா லூசு பல, புள்ள சின்னதா இருக்கும்.
ஆ
அதே மாதிரி இந்த 12வது முடிச்ச காலேஜுக்கு போயிருங்க.
சரி.
போகும்ல, அப்ப இந்த ரெண்டு மடிப்பா ஒத்த மடிப்பா விட்டு இதை தூக்கி இப்படி போடணும்.
ஆ ஏன் அப்படி?
ஏன்? அப்ப பெருசாயிரும். அட புள்ளப்பா.
ஏய் எது நல்ல வேலை போய் நாங்கள் வேற என்ன நினைச்சிட்டு இருக்கோம்ப்பா.
அதே மாதிரி கல்யாணம் ஆனவனையே இதை இப்படி விரிச்சிடணும்.
ஆ எதை?
கல்யாணம் ஆனவனே விரிச்சிடணும். என்னடா ஆமாமா, டேய் சாலடா, சாலை விரிச்சு இப்படி மொத்தமா போட்டு மூடிடணும்.
ஆ
ஏன்?
ஏன் அப்படி?
அப்ப தொங்கிரும்.
என்னது?
தாலிடா தாலி. இந்த சாலை போட்டுக்கிட்டு எப்படி பொம்பளை புள்ள நடக்கணும்? இது நடந்துச்சு பாத்தியா? அது மாதிரி இல்லை. எப்படி பொம்பளை புள்ள நடக்கணும்?
இப்படி நடக்கணும். இப்ப அப்படிலாம் நடக்கிறது இல்ல. ஒரு செருப்பு ஒண்ணு வந்திருக்கு. அந்த செருப்புக்கு பேர் என்னடா? என்ன கிஸ்? அது எனக்கு இங்கிலீஷ்ல தெரியாது, தமிழ்ல தான் தெரியும். அப்படி சொல்றான் மாப்பிள்ள. அந்த செருப்புக்கு பேர் தான் குண்டி தூக்கி செருப்பு.
ஏய்
இந்த செருப்பை போட்டவொடனே சும்மா இருக்கும், குண்டி புழுக்குன்னு தூக்கிடணும்.
ஒண்ணுமே இல்ல மாப்பிள்ள.
எனக்கு இல்லாட்டி என்ன அந்த செருப்பை போட்ட ஆளுக்கு இருக்கும். என்ன இந்த சாலை தூக்கி இங்க தூக்கு கயிறு மாதிரி போட்டுக்கிறது. இதை போட்டுக்கிட்டு நடைய பார்க்கணுமே. நடைய பாரு,
அதாடி இப்படி நடக்கிறாங்க ஒருத்தையும் பார்க்கலடா.
தீய வச்சு கொளுத்த என்ன அங்க வாரு, சிரிப்பை பாரு. செருப்பெல்லாம் கழட்டி போட்டு வந்தாச்சு. எங்க என் ஆண் வர்க்கத்தை பத்தி ஒரு குறை சொல்லு பார்ப்போம்.
என்ன எப்படி கேட்டுவிட்ட? ஆம்பளை பத்தி சொல்ல விஷயமே இல்லையா? நிறைய இருக்கு.
சொல்லுங்க.
அந்த காலத்துல ஆம்பளைங்க இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க தெரியுமா? அவரை பாத்தியா?
யாரு
அவரை எவ்வளவு பெருசு பத்தியா அவருக்கு?
கையிலேயே மூடு.
என்னன்னு கேளியா?
என்ன அப்படி சொல்லு.
மீச. ஒரு ஆம்பளைக்கு அழகு என்னையா? என்ன சொல்லு?
மீச. நீ என்ன கையிலேயே மூடுன்னா திறக்கிற?
அவரு சந்தேகப்படுறாரு இருக்கா.
சொல்லு பாப்பா.
அவ்வளவு பெருசு என்னன்னு கேளு. மீச. ஒரு ஆம்பளைக்கு அழகே மீசதையா.
இருந்தாலும் எட்டி பாத்துக்கிறாப்ல.
அந்த மீசை வச்சு நடந்து வந்தா அப்படி அந்த ஐயனார் வந்த அந்த மாதிரி, அந்த கருப்பசாமி நடந்து வந்த மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்பெல்லாம் மீசைய வைக்கிற, உனக்கு முதல்ல மீசை இருக்கா? நீ எல்லாம் ஆம்பளையா?
இரு, நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லு.
என்ன மீசை இருக்கா? என்ன சொல்ல கை தட்டுறாரு? என்னமா உனக்கு எதிரி
என்னன்னு தெரியல. காலையில காலையில அவங்களோட பேக்கு தூக்கிட்டு போயிருவேன். ஏய் வெண்ண மீச வச்சு தாடி வச்சு நடிக்கிற ஒரே பப்பு நான் தான்டா.
இல்ல, உனக்கு எதிரி எல்லா இடத்துலயும் இருக்கு போலயே ராம்கி.
இல்ல.
மீசை தான் ஒரு ஆம்பளைக்கு அழகியா. அந்த காலத்துல ஆம்பளைக்கு என்ன பழக்கம் இல்லாம இருக்கீங்க?
ம் ம் ம்
ஒரு ஆம்பளை நீ எல்லாம் அட்டை கொடக்கமா இருக்கியா? தண்ணி 6 மணி ஆனா தண்ணியை போட்டு இல்ல அதை அமக்கலம் பண்ணிக்கிட்டு நாங்களும் தண்ணியை போட்டு
ம் ம் 6 மணி ஆனா ஆட்டோ ஓடாதுடி.
டி என்ன சொன்ன? என்ன சொன்ன? டி நான் பொண்டாட்டியா? பொண்டாட்டியான்னு கேட்டேன்.
ஏன் நான் உன் புருஷனா?
நீ ஏன் டீ போட்டு பேசுற?
அப்புறம் என்ன ராம்கின்னு பேரு சொல்ற?
நான் புருஷ யார் பேர் சொன்ன ரதிதேவின் பேரை சொல்லு, அதுக்கு என்ன டீ போட்டு பேசுற?
உங்க பேர் ரதிதேவியா?
ஏன் தெரியாதா?
அப்படியா?
ஆமா, அடடா அதானே வேணையா சொல்லணும், நிறைய சொல்லிட்டே போலாம் ஆம்பளை பத்தி.
சொல்லுங்க. சரி இருக்கட்டும். உங்கள்ட்ட மாப்பிள்ளையா வரும். என்னுடைய என்ன வரும் தெரியுமா?
ஆமா, உங்களது என்னது?
அம்மா அந்த ஆரம்பிச்சுட்டான்ல.
ஆமா
ஏய் ஏய் பிரச்சனை தெரியாம ஏன்டா நீ வேற? அம்மா வாழைப்பழம்,
வாழைப்பழம் வாழைப்பழம்
அம்மா பனானா,
இங்கிலீஷ், ஆமா இங்கிலீஷ் பெரியவர் அமெரிக்கால வந்திருக்காரு.
அம்மா சிக்கத்தை வந்த பழம், இது தேனா தைக்கிரிக்கு பழம்.
வந்த பழம்
சிக்கல வந்த பழம், இது தேனா தைக்கிரிக்கு பழம்.
பெரியாரோட பல்லோ எனக்கு மணக்குது எனக்கு மணக்குது எனக்கு மணக்குது பிறந்த பல்லோ. எத்தனையோ பேருக்கு வாழைப்பழம் பாத்தியா, பாத்தியா
பேருக்கு வாழைப்பழம்
கைக்கு அடக்கமா எடுத்து பார்க்க மாட்டோம்மா இருக்குமா கிச்சி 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 நிக்கும்மா தக்கா தக்கா தக்கா.
ஸ்பீடு ராம்கின்னு சொல்லவா வேணும்?
என் இங்க இருங்க, நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை,
இல்லைங்க, ஸ்பீடு ராம்கின்னு சொல்லவா வேணும்னு சொன்னேன்.
நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை.
நின்றுக்கிட்டே 45 ஸ்டெப்பு போற ஒரே பப்புனா ராம்கி தான். என்னங்க உண்மையை தானே சொல்றேன், பொய் சொல்லலை நானு. பேர் இருக்கு.
நீ மூடுறா டே.
ஆமா, வித்தை காட்டுறது வைக்கிறதுல அது வேற பப்புனு, ஸ்டெப்பு போறது ராம்கிக்கு ஈடுனே. அது உலகத்துல ஆள் இருக்கா? நம்பர் 1 பப்புனு மதுரையில வேற. நீங்க வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் போயிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
இப்ப நான் போகணுங்கிறியா?
ஆமா,
அங்கே இடி முழங்குது கருப்பு சாமி தங்க கல்ல தொடங்குது.
அங்கே இடி முழங்குது கருப்பு சாமி தங்க கலாசம் என்னது
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கல்ல தொடங்குது. இந்த வேலை கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட ஓட்டி ரவுண்டு கொண்ட மேல ஓட்டி
இந்த வேலை கொண்ட போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு அங்கே அங்க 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கல்ல தொடங்குது.
அங்கே இடி முழங்குது கருப்பு சாமி தங்க கலாசம் என்னது. ஒட்டா ஒட்டா ஒட்டி
என்னடா?
ஊரு காசு எப்படி ஓபி அடிச்சு போலாம் பாக்குறியா?
ஏண்டா?
நான் ஒத்துக்கிட்டு இல்ல. ஊருக்காரன் சொல்றாலோ இல்லையோ, உனக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, என்ன பேரு?
ராம்கி.
மொட்டை ராமிக்கு கிடையாது, அடமொழி ஒண்ணு வச்சிருப்பாங்களே.
மாப்பிள்ள கங்கு கந்தசாமி, பரவ முனியம்மா, அது மாதிரி.
நெருப்பு நீலமேகம். என்ன பேரு?
உங்க அடமொழி அடமொழி உங்களை போட்டு அடகாத்தாங்க இல்ல.
ராவண்ணா ராம்கி.
ஓ, உங்க அப்பா பேரை கேட்கல, அது எம்ஜிஆர்.
என்னடா இப்ப பண்ணணுங்கிற? புதுக்கோட்டையிலேருந்து விரட்டிட்டீங்க, அடுத்து மதுரையிலேருந்து விரட்டணுங்கிறீங்க, அடுத்து சங்கம் இல்லடா.
மரியாதை அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி ஆடு.
சுள்ளத்தான் வயசுக்கு வர்ற மாதிரி இருக்குடா, சும்மா இருக்குடா.
அங்கிட்டு வந்துட்டு போகுதா? இங்க நீ முதல்ல வா.
அப்ப நீ சீக்கிரம் ஞாபகம் புரியலையா?
பாவம் அண்ணனை ஏன் அப்படி சொல்றீங்க? சித்தப்பா.
என் மகள் சாதாரண ஆள் இல்லை.
ஆமா, என்ன ஆளு
என்ன இன்னைக்கு போடுற போடு உனக்காண்டி போடுறேன், பாப்பாவுக்காண்டி இல்லை. சரி அம்மா, போட்டி நம்ம ரெண்டு பேருக்கும் இல்லை, எனக்கும் ஆல்ரவுண்டுக்காரனுக்கு தான்.
சித்தப்பா? அவருக்கும். ஆ சரிங்க.
சரியா?
அப்ப நீ உள்ள
மனசுல ஐயோ, மனசுல ஐயோ அறியும்.
மனசுல அறியும். ஆயில் அறியும் அறியும்.
எனக்கு தெரிஞ்ச டைலாக் தான் பேச முடியும். இவனை யார் யா கூட்டி வந்தது?
ஊருக்காரர்
ஏய், எங்க அண்ணன்டா, எங்க அண்ணன் கொடுத்துருக்காரு.
இங்க வாணியங்குடி சரவணன் எங்க பார்த்துக்கிட்டே கொலக்கேசில உள்ள போற நீ.
உன்னை சோழிய குடிக்க கூட்டு வந்திருக்கா. அப்படி
கடலுக்குள்ளே ஓரத்திலே, கடலுக்குள்ள ஓரத்திலே, கடலுக்குள்ளே ஓரத்திலே
கடலை கொள்ளை ஓரத்திலே
அங்கே காடப்பீரா ரெண்டு நிக்க.
ஏழை என்னது காடை
புறா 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 புறா.
ஏப்பா நான் என்ன சொன்னேன்?
காடை பீரான்னு சொல்றீப்பா.
பீரானா அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாது.
அம்மா அத என்ன எனக்கும் தெரியாது.
ஆமா ஆமா,
சரி சொல்லு.
அங்கே காடப்புறா ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க, ரெண்டு நிக்க.
காடப்புறா நினைக்க
அந்த காடப்புறா கலைஞ்சோடவே இன்னைக்கு கிடக்குதம்மா என் மனசு, என் மனசு, என் மனசு.
அந்த கடலை கொல்ல
அவனுக்கு போகணும்,
அப்படி இங்க போகணுமா?
வேற வழியே கிடையாது. அந்த கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே.
கடலை கொள்ளை ஓரத்திலே காடப்பூரா ரெண்டு காடப்பூரா கலந்துரானே கலங்குதான் மனசு கலங்குதான் என் மனசு.
நான் பொட்டு வச்ச தங்கம்.
கூடம் போடுக்கிறீ மகுடம்.